வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் தமிழக மக்கள் ஒற்றுமை மேடையின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் அருணன் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
முதற்கட்ட தேர்தல் வந்து நடந்து முடிந்திருக்கிறது. அதற்கு பிறகு என்னவெல்லாம் நடக்கிறது அப்படின்றது தான் செய்தி. முதல்ல நம்ம வந்து மணிப்பூரை பார்க்கலாம். மணிப்பூர் வந்து மணிப்பூர் மாடல் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அங்கு மிகப்பெரிய நிகழ்வுகள் எல்லாம் நடந்து முடிந்ததற்கு பிறகான ஒரு தேர்தல். அதுலயும் பாத்தீங்கன்னா வன்முறை, அடையாளம் தெரியாதவர்கள் வந்தார்கள் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த காட்சிகளை நம்ம பார்க்கும் பொழுது காவல்துறை வேடிக்கை பார்க்குது. இவர்களுக்கு ஆயுதத்தையும் கொடுத்துடுறாங்க, ஆயுதத்தை வந்து கொள்ளையடித்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க மணிப்பூரில் நடந்த அந்த வன்முறை நிகழ்வுகளை எப்படி பாக்குறீங்க? அங்க ஒழுங்கா தேர்தல் நடக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? உங்களுடைய பார்வை?
இல்ல, மணிப்பூர்ல நடந்த அந்த கொடூரங்களை நாடு மறக்காது. அதை விட இந்த நாட்டு பிரதம மந்திரி அந்த பக்கம் எட்டி பார்க்காம இருக்கிறாரே, அதை மன்னிக்காது. இப்ப தேர்தல், அதுல பாத்தீங்கன்னா பாஜக அங்க நிக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். பல வடகிழக்கு மாநிலங்கள்ல பாஜக நிக்கல. இப்படி எங்கேயாவது ஒரு ஆளுங்கட்சி இருக்குமா? அப்ப அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அங்கே வந்து மிக முக்கியமான ஒரு மக்களாக இருக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்கள், பழங்குடி மக்கள், அவங்க கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி இருக்காங்க என்கிற காரணத்தினாலேயே அவங்கள தண்டிக்கிறாங்க. அரசு தண்டிக்குது, ஒன்றிய அரசு தண்டிக்குது. அங்கே உருவான பாஜக அரசும் தண்டித்துக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் மக்களவை தேர்தலையும் நடத்துறாங்க. அது எந்த லட்சணத்துல நடக்கும்? அங்க வாக்குப்பதிவின் போது மூன்று நான்கு இடங்களில் துப்பாக்கிச் சூடு என்று செய்தியை பார்த்தோம். இதுல இதுல பெரிய ஒரு வினோதமான வேடிக்கை என்னன்னா, இந்த மாதிரி மணிப்பூர்ல சட்ட ஒழுங்கை கெடுத்து வைத்திருப்பவர்கள், அதை சரி செய்ய முடியாத பாஜக காரங்க தமிழ்நாட்டுல வந்துகிட்டு இங்கே சட்ட ஒழுங்கு சரியில்லையா என்ன பேசுகிறார்கள், பேசினார்கள் தேர்தல் பிரச்சாரத்துல என்பது எவ்வளவு வேடிக்கை. பிரதம மந்திரி அப்படி கோணத்துல எல்லாம் பேசினார், அமைதிதான் முக்கியம் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு. ஆக இந்த மாதிரியான ஒரு வினோதமான நிலைமை இந்த நாடு சந்தித்து கொண்டிருக்கிறது. இப்ப வந்து என்னன்னா, வாக்குச்சாவடிக்குள்ள யாரோ புகுந்தாங்க, அவ்வளவு தூக்கு போட்டு உடைக்கிறாங்க. அந்த காட்சிகள்லாம் நானும் பார்த்தேன். நான் நீங்க சொன்னது போல இந்த வாக்கியம் தான் ஊடகங்கள்ல இருக்குது. அடையாளம் தெரியாத நபர்கள், அடையாளம் தெரியாத நபர்கள்னாலே அரசாங்கத்தால் அனுப்பப்பட்ட சங்கிகள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அப்ப நிச்சயமாக அங்க தோல்வி பயம் இருக்கு. அந்த நிலைமையில அவங்க வந்து வாக்குப்பதிவெல்லாம் சீர்குலைச்சிருக்காங்க. அது என்ன ஆக போகுது?
அ எப்படி வந்து நிக்க போகுது என்பது போக போகத்தான் தெரியும்.
சரி
மொத்தத்துல மொத்தத்துல சிறுபான்மையோர் எங்கேனும் கணிசமாக இருந்தால், அதான் முக்கியமான அம்சம் நம்ம கவனிக்கணும். அந்த மாநிலத்தை அடக்கி ஒடி ஒடுக்குவது என்பதுதான் மோடி அரசினுடைய திட்டம். அது ஜம்மு காஷ்மீராக இருந்தாலும் சரிதான். அங்கதான் இந்தியாவிலேயே முஸ்லிம்கள் குறிப்பா காஷ்மீர் பள்ளத்தாக்குல பெரும்பான்மையா இருக்காங்க. அப்ப வடகிழக்குல கிறிஸ்தவர்கள் கணிசமா இருக்காங்க. இந்த ரெண்டுலயும் பாருங்க, அடக்கி ஒடுக்குவது என்பதுதான் சங்கிகளுடைய, சங்கி ராஜ்யத்தினுடைய, மோடி அரசினுடைய கொள்கையாக, நடைமுறையாக இருக்கு என்பதை நாம பார்க்கணும்.
சரி, இதுல இன்னொரு செய்தியை வந்து நான் தொடர்பு படுத்தி சொல்லணும்னு விரும்புறேன். உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் சொல்றாரு, சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை தக்க வைக்க வேண்டும் என்பதே காங்கிரசின் கவலை அப்படின்றாரு. காங்கிரஸ் எதை பற்றி கவலைப்படுகிறது என்று இவருக்கு என்ன அக்கறை அப்படிங்கிறது நம்முடைய ஒரு கேள்வி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அதுக்கு எது அடையாளமா நான் சொல்றேன்னா, ராமர் கோவில் பிரதிஷ்டையை அவங்க வந்து அஹ் வரலையே, அவங்க வேண்டுமென்றே திட்டமிட்டு அதற்கு வந்து வராமல் இருந்தார்கள், அதுதான் அதற்கு ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு என்ன சொல்றாரு, இத்தனை ஆண்டு காலத்துல இந்த காங்கிரஸால நாட்டில் பனிரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்றாரு. ஊழல் சிறுபான்மையினர் வாக்குகளுக்காக காங்கிரஸ் இருக்கிறது அப்படின்னு இரண்டு அடையாளங்களோடு காங்கிரஸ் வந்து இவங்க ஓரம் கட்ட முயற்சிக்கிறார்கள். இது மக்கள் மத்தியில எடுபடுதா அப்படின்னு சொல்லுங்க. மக்கள் இதை எப்படி பாக்குறாங்க? இப்ப தேர்தல் வந்து நடந்து கொண்டிருக்கிறது, அதையொட்டி பல அரசியல் நிகழ்வுகளை நம்ம விவாதிக்கிறோம். இப்ப உள்துறை அமைச்சர் சொல்லக்கூடிய கருத்து மக்கள் மத்தியில் ஆழமாக விதைக்கப்படுகிறதா? அதன் ஆஹ் எது அதன் எதிரொலி எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது ரொம்ப வழமையான அவங்களுடைய பழக்கமான ஒரு பரப் பரப்புரை தந்திரம். எதிர்கட்சிகளை பார்த்து பாஜக என்ன சொல்லும்னா, இவங்க முஸ்லிம்களை தாஜா பண்றாங்க, கிறிஸ்தவர்களை தாஜா பண்றாங்க அப்படின்னு தான் அதிகாலத்துல இருந்தே ஆரம்பிக்கும். இப்பவும் அதே பாணியில தான் உள்துறை அமைச்சர் பேசுறாரு. சிறுபான்மை மக்களின் வாக்குகளை தக்க வைப்பதற்காக அப்படின்னா பெரும்பான்மையில எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க. இப்ப பெரும்பான்மை இந்துக்கள்னு வச்சுக்கோ, அவங்க மொழியிலேயே பேசினா, மத அடிப்படையில பேசினா கூட, பெரும்பான்மை இந்துக்களின் எதிரி மோடி அரசு. பெரும்பான்மை மக்களுக்கு என்ன செய்தது மோடி அரசு இந்த பத்தாண்டு காலத்திலே? இந்துக்களிலும் ஆக பெரும்பாலும் ஏழைகள் தான், அடித்தட்டு மக்கள் தான், ஒடுக்கப்பட்ட மக்கள் தான். அவங்களுக்கு ஒரு துரும்பை கிள்ளி போட்டதுண்டா மோடி அரசு? இந்த கேள்வி இந்த
இல்ல கூடவே இது இதுல இதுல அமித்ஷா சொன்னது இன்னொன்னு இருக்கு, கோடிக்கணக்கான மக்களை ஏழ்மையிலிருந்து மோடி மீட்டு இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் கூடவே சேர்த்துதான் சொல்றாரு. நீங்க எல்லாம் இப்படி சொல்லிடுவீங்கன்றதுக்காக தான் அவர் சொல்றாரு, நாங்க ஏழைகளெல்லாம் வந்து நிலைமையில இருந்து மீட்டுட்டோம்ப்பா அந்த நிலைமையில இருந்து அப்படிங்கிறாரு.
அதுக்கு நான் வர்றேன். அதற்கு முன்பு இது இந்துக்களின் எதிரி என்பதற்கு நான் வேறு சில விஷயங்களை வர்றேன். ஏழ்மை என்பது ஒரு புறம் இருக்க, இப்ப ஒண்ணும் இல்லைங்க. இப்ப ராமர் கோயில் விவகாரத்தை எடுத்துக்கொள்வோம்.
இப்ப எந்த இந்துக்கள் ஆக பெரும்பாலோர் வந்து பாபர் மசூதியை இடித்து அங்கே ராமர் கோயில் கட்டணும்னு சொன்னாங்க. இந்த வேலையை செய்தது என்பதே ஆர் எஸ் எஸ் தான், ஆர் எஸ் எஸ் மட்டும்தான். அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஊடக பலம், பண பலம், அதிகார பலம் எல்லாத்தையும் வச்சு அந்த மாதிரி அது ஒரு முக்கியமான ஒரு கருத்து போல அந்த பிம்பத்தை உருவாக்கிட்டாங்க. ஆனால் கொஞ்சமாவது மனச்சாட்சியுள்ள மக்கள், இந்துக்களை சொல்றேன், ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. இப்ப கூட ஒரு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஐயா ராமர் இருந்தா நிச்சயமா இதையெல்லாம் ஒப்புக்கொள்ள மாட்டார் ஐயா, எனக்கு கோயில் கட்டுங்கய்யா, அதுக்காக மசூதியை இடிச்சு இவ்வளவு கலவரத்தை உருவாக்கியா கோயில் கட்டணும். ஆகவே இது இந்துக்களுக்கானது அல்லங்கிறேன். இப்ப பாருங்களேன், இந்து கோயில் ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு காங்கிரஸ் தலைவர்கள் போகல. ஆகவே அவங்க சிறுபான்மை மக்களை தாஜா பண்றாங்க. நான் கேட்கிறேன், சங்கராச்சாரியார்களும் போகல ராமர் கோயில் திறப்புக்கு. அதுல ஒரு சங்கராச்சாரியார் தெளிவா சொன்னாரு, ஏய்யா எங்க வேலையை பிரதம மந்திரி செய்யறாரு, ஏய்யா கோயில திறக்கிறதெல்லாம் சாமியார்கள் செய்ய வேண்டிய வேலை, துறவிகள் செய்ய வேண்டிய வேலை, பிரதம மந்திரி ஏய்யா அந்த வேலையை செய்யறாரு, இது மிக ரொம்ப தவறான செயல்னு சங்கராச்சாரியார்கள் சொல்லி, அதுல ஒருத்தர் வெளிப்படையா பேசினார், இன்னொருத்தர் கொஞ்சம் பரவாயில்ல பேசினாரு, மற்றவங்க மௌனமாக அதை ஏற்றாங்க. மொத்தத்துல நாலு பேரும் போகல. இப்ப நான் கேட்கிறேன், அந்த நாலு பேரும் இந்து விரோதிகளா? பிரச்சனை வந்து ஒரு கோவிலை கட்டுவதும் கட்டாமல் இருப்பதும் திறப்பதும் திறக்காமல் இருப்பதும் அந்த பக்தர்களுடைய வேலை. அது அவங்க செய்யட்டும் ஐயா, அதை யாரும் தப்புன்னு சொல்ல போறது இல்லை. இங்க ரெண்டு விஷயம். ஒண்ணு, மசூதியை இடிச்சு அங்க கட்டுறீங்க. ரெண்டாவது, அரசாங்கமே திறப்பு விழாக்கு போகுது. உண்மையிலேயே ரொம்ப கராரா பாத்தீங்கன்னா அந்த கோயிலை கட்டினது என்பது ஒரு தனியார் ட்ரஸ்ட் தானுங்களே. உச்ச நீதிமன்ற தீர்ப்புங்கிறாங்க. தீர்ப்பு என்ன சொல்லுச்சு? அந்த ட்ரஸ்ட் கட்டட்டும் தானே சொல்லுச்சு. ஆனா பிரதம மந்திரி போய் ஏன் வந்து பூசாரி வேலை பாக்குறாரு? இது பிரதான் மந்திரி பிரதான் பூசாரியாக அவர்ல திறப்பு விழா, அதுதானே சங்கராச்சாரியாக ஏத்தாங்க. ஆக இது ஒரு தேர்தல் நேரத்தில் செய்யக்கூடிய அரசியல் நாடகம். இது வந்து கோவில் விழா அல்ல, இது அரசு விழாவாக மாத்தி விட்டாங்க. ஆகவே தான் நாங்க போகல. மார்க்சிஸ்ட் கட்சி கூட அப்படித்தானே பதில் போட்டுச்சு. அவங்களுக்கு அனுப்புனாங்க வேணும்னே வேணும்னே அவ்வளவு பேருக்கு அழைப்புதல் அனுப்புறது, ஏன்னா அவங்க வந்து நிராகரிப்பாங்கன்னு. ஆகவே நாங்க வந்து கோவில் கட்டினாங்கன்னா ரைட், அது கட்டுறவங்க வேலை, திறக்கிறது அவங்க வேலை. நீ ஏன் அந்த வேலையை செய்யறது பிரதம மந்திரி? ஆகவே நாங்க வர மாட்டோம்னு சொல்லி தான் நாங்க பதில் கடிதமே போட்டோம். அப்படித்தான் பல கட்சிகளும். ஆகவே அதை சொல்லி செய்வது என்பது எந்த வகையிலும் இந்துக்களுக்கானது அல்ல. இப்ப இந்துக்களும் ஆக பெரும்பாலான இந்துக்கள் மத விவகாரம் வேற, அது எங்களுடைய தனி வாழ்வு, அதை நாங்க பாத்துக்கிறோம். அரசியல் என்பது அரசு என்பது பொது வாழ்வு, ரெண்டையும் போட்டு குழப்பாதையா. இப்ப ஒரு ஆய்வு வந்திருக்குல்ல இந்து ஏட்டுல, நீங்க கவனிச்சீங்களா?
இந்த நாடு அனைவருக்கும் சொந்தமானதா இல்லையா? எல்லா மதத்தவருக்கும் சொந்தமானதா இல்லையா? எல்லா மதத்தவருக்கும் சொந்தமானது என்று எழுபத்தி ஒன்பது சதவீதம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள் என்று அந்த ஆய்வு சொல்லுது. அத வச்சுதான் சொல்றேன். ஆகவே இவங்க வந்து இந்துக்களுக்காக இவ்வளவு பண்ணோம் என்பது அதுவே வந்து ஒரு மோசடி வாதம். இரண்டாவது பொருளாதார ரீதிக்கு வருவோம்.
சரி
பொருளாதார விஷயத்துக்கு வருவோம். இருபத்தஞ்சு கோடி பேரை ஏழ்மையிலிருந்து நாங்க வந்து தூக்கி இருக்கோம்யா. இந்த புள்ளி விவரம் ரொம்ப தவறானது. எப்பவுமே இந்த வறுமை கோடு, ஏழ்மைனா எது, அந்த அளவுகோல் நி-, நிச்சயம் பண்ற விவகாரம் இருக்கு பாருங்க. அதை மாத்துனீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி பேர் என்ன நூறு கோடி பேர் கூட தாவிடுவாங்க. நீங்க கோட்டை மாத்தி விட்டீங்கன்னா அது பத்தியெல்லாம் இப்ப நான் நேரம் கருதி அது புள்ளி விவரங்களா இருக்கும். ஆனால் இப்ப நீங்க போய் அதை ஆமா போனீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும்.
சரி
நான் ரொம்ப எளிமையா கேட்கிறேன், இந்த நாட்டு வறுமை போயிருக்கு என்றால் நீங்களே சொல்றீங்க எண்பது கோடி பேருக்கு நாங்க வந்து இலவச ரேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப அந்த தேர்தல் அறிக்கை, பாஜக தேர்தல் அறிக்கை என்ன தெரியுமா இருக்கு? இந்த இலவச ரேஷன் அரிசி கோதுமை தருவது இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு தொடரும்னு போட்டிருக்காங்க. உங்களுடைய முக்கியமான தேர்தல் வாக்குறுதி. ஏய்யா, எல்லாரும் பணக்காரங்க ஆயிட்டாங்க, வறியவர்களே இல்லை என்றால் எதுக்கு இலவச ரேஷன் தர்ற? இப்ப இதெல்லாம் எவ்வளவு பித்தலாட்டமான வாதம். ரெண்டாவது அம்சம் ரொம்ப எளிமையா நமக்கு புரியுது. ஐயா, அன்னைக்கு பெட்ரோல் விலை என்னவா இருந்துச்சு, டீசல் விலை என்னவா இருந்துச்சு, சமையல் எரிவாயு விலை என்னவா இருந்துச்சு பத்தாண்டுகளுக்கு, இன்னைக்கு என்னவா இருக்கு? அப்படி என்றால் இது இயல்பாக விலைவாசியை கூட்டுது. அப்ப நான் வாங்குற சம்பளத்தினுடைய உண்மையான மதிப்பு குறைஞ்சு போகுது. எப்படியா வறுமை ஒழியும்? எப்படி பார்த்தாலும் கைக்கு வாய்க்குமாதான் வாழ்க்கை ஆக பெரும்பாலோருடைய நிலைமை இருக்கு. நான் மத்திய தர வர்க்கத்துக்கே சொல்றேன், அதுதான் உள்ள நிலைமை. அது இன்னும் எளிமையா சொல்ல போனா ஒண்ணுமே இல்லை.
சரி
ரொம்ப பேர் இன்னும் அஹ், தங்கத்தின் விலை போய்கிட்டே இருக்குது. சாதாரண ஏழை பாழைகளால ஒரு கல்யாணத்துக்கு தாலி கூட வாங்க முடியுமா என்கிற நிலைமை உருவாயிட்டு இருக்கு. அதை பத்தி எல்லாம் வாயை திறந்து பேசுறதே இல்லை. நீங்க மத பிரச்சனையை பத்தி
அவர் அதை பத்தி பேசல. நம்ம இந்த இதுக்குள்ள போனோம்னா நம்ம போயிட்டே இருக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா அவரு வேற மாதிரி யோசிக்கிறாரு பிரதமர். நீங்க திருமணத்தை எல்லாம் வந்து காஷ்மீர்ல நடத்துங்க, இந்த மாதிரி இடங்கள் நம்ம ஊர்லயே இருக்குன்னு அவரு வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு. நீங்க தாலிக்கு தங்கம் வாங்குறதுக்கு தங்க விலை ஏறிடுச்சேன்னு பேசுறீங்க. பிரதமரோட ஐடியாவே வேறையா இருக்கு. நம்ம அதை பற்றி இன்னொரு நாள் பேசலாம். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம மணிப்பூரை பத்தி பேசணும் இல்லையா ஆரம்பத்துல. மணிப்பூர் மாடல் என்பது மிகவும் ஆபத்தாக இருக்கிறது என்று. இப்ப நீங்க குஜராத் மாடல், நம்ம இருபது வருடம் இருபது வருடங்களாக அந்த கோத்ரா கலவரத்திற்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இங்கு நிகழ்ந்திருக்கிறது என்று பார்த்தால், இன்றைக்கு ஒரு செய்தி ஒன்று பரபரப்பாக இருக்கிறது. என்னன்னா, ஒரு இஸ்லாமியர் ஒருவர் பயிற்சியாளராக இருக்கிறார், விளையாட்டு பயிற்சியாளராக. திடீரென்று அவருடைய நிறுவனம் வந்து உங்களை பணியிலிருந்து நீக்கிவிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னே சொல்லல. அவர் என்ன சொல்றாரு, நான் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் நிறைய விளையாட்டு வீரர்களை வந்து பயிற்சி அளித்து அவர்களை சாதிக்க வைத்திருக்கிறேன்னா என்ன ஏன் வந்து வேலையில இருந்து நீக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. நிறுவனத்திலிருந்து ஒரு பதிலும் இல்லை. அவர் கடைசியில போய் அப்படி சுத்தி பார்த்தாக்க மொத்தம் முப்பது முஸ்லிம் இளைஞர்களுக்கு பயிற்சியாளர்களுக்கு அதே போல வேலை போயிருக்கிறது. வெவ்வேறு நிறுவனங்கள், யாரும் ஒரே நிறுவனம் இல்ல. அப்ப எங்கிருந்தோ ஒரு உத்தரவு இவர்களுக்கு வந்திருக்கிறது.
முஸ்லிம்களை வேலையிலிருந்து நீக்குங்கள் என்ற உத்தரவு. இது வெறும் பயிற்சியாளர்கள் மட்டும்தானா, இல்ல மற்ற அலுவலகங்களிலும் இதே போல ஓரம் கட்டக்கூடிய தனிமைப்படுத்தக்கூடிய வேலைகள் நடக்கிறதா என்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு எழுது. ஏன்னா இவங்க குஜராத், உத்தரப்பிரதேசத்தை தான் இவங்களோட லேப் மாதிரி பயிற்சி, அதாவது இவங்க வந்து அங்கதான் வந்து அந்த ஆய்வுகள் எல்லாம் வந்து செஞ்சு பாக்குறாங்க. சின்ன அளவுல அது வெற்றி அடைந்துருச்சுன்னா நாடு முழுவதும் அதை அமல்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ரொம்ப ஆபத்தான ஒரு செய்தியா இதை நான் பாக்குறேன். உங்களுடைய பார்வையில படிச்சா இந்த செய்தி, அதை பற்றி சொல்லுங்க.
அ அதான் நானும் படிச்சு பார்த்தேன். அ அந்த செய்தி அவங்க குடுத்திருக்கிற அந்த முறையே ரொம்ப அ ஒ திடுக்கிட வைக்கிறதா இருக்குது. இப்படி ஒவ்வொன்னா சொல்லி வராங்க. அந்த நிறுவனத்திலிருந்து இந்த பயிற்சியாளர் பதவி நீக்கம். அவருக்கு ஃபோன் வருது. ஐயா உங்க சர்வீஸ் இனிமே எங்களுக்கு தேவையில்ல. ரொம்ப நயமா. அடுத்து இல்லாட்டி இதே போல ஒரு செய்தி வருது. அ மின்னஞ்சல் செய்தி. என்னடான்னு ஒவ்வொரு ஆளும் அப்புறமேலு விசாரிச்சு பார்த்தா, ஒரு முப்பது பேர் இந்த மாரி நீக்கியிருக்காங்க. இந்த முப்பது பேருக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒற்றுமை என்னன்னா, அவங்க அனைவரும் முஸ்லீம் பயிற்சியாளர். பல வகையான விளையாட்டு பயிற்சி குடுத்துட்டு இருந்தவங்க. ஆனா அவ்வளவு பேரும் பார்த்தீங்கன்னா, முஸ்லீம் பயிற்சியாளர். அப்ப பல நிறுவனங்கள் நீங்க சரியா குறிப்பிட்டது போல. அப்படி என்றால் மாநில அரசு சொல்லித்தான், நான் தெளிவா சொல்றேன். அப்படித்தான் இருக்க முடியும். குஜராத் அரசு இந்த மோடி எங்கே முதலமைச்சராக இருந்தாரோ பல்லாண்டு காலம், அந்த மாநில அரசு சொல்லித்தான் இந்த மாதிரி கோச்சஸாக, இந்த பயிற்சியாளர்களாக முஸ்லிம்கள் இருந்தா, நீங்க அவங்கள வந்து உடனடியாக பதவி நீக்கம் செய்யணும் என்று இந்த தனியார் நிறுவனங்கள் அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்கள் அவ்வளவு பேருக்கும் அவங்க வாய் மூலமாக உத்தரவு போட்டிருப்பாங்க. எல்லாம் போய் எழுத்துப்பூர்வமா கிடைக்காம போகக்கூடும். அப்படின்னா இது எவ்வளவு கொடுமை பாருங்க. இப்ப இந்த உள்நாட்டு உள்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு? அ எதிர்க்கட்சியை பார்த்து, ஐயா நீங்கெல்லாம் வந்து சிறுபான்மையோர் வாக்க தக்க வைக்கிற மாதிரி உங்களுடைய போக்கு இருக்கு. இப்ப பாஜக கட்சி எப்படி இருக்குன்னா, சிறுபான்மையோரை அடக்கி ஒடுக்குவதாக, அவங்களுடைய இயல்பான வாழ்வாதாரத்தையே பறிப்பதாக இருக்கு. இந்த கொடூரத்தை செஞ்சுக்கிட்டு தான் மிச்ச கட்சிகளை பார்த்து இப்படி பேசுறாங்க. ஏய்யா அவங்களும் இந்திய குடிமக்கள் தானையா? அவங்களும் வரி கட்டுறாங்களா இல்லையா? வருமான வரி கட்டுறாங்களோ இல்லையோ, ஜிஎஸ்டி கட்டித்தானு யாரும் தப்பிக்க முடியாதுல்ல ஜிஎஸ்டி கட்டுறதுல இருந்து. அப்ப அவங்க உரிமை கிடையாதா வாழ்வதற்கு, வேலை செய்வதற்கு? கிடையாது. பாஜகவுடைய குருபீடமாகிய ஆர் எஸ் எஸ் உடைய கோட்பாடே வந்து என்னன்னா, இங்கே முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் வாழலாம், ஆனா ரெண்டாம் தர குடிமக்களாகத்தான் வாழணும். இந்துக்கள், இது இந்துக்களுடைய பூமி, இது இந்துக்களினுடைய நாடு, இது இந்துக்களுடைய அரசு அமைக்க போறோம். அங்க மித்தவங்க வாழலாம், ஆனால் இந்துக்களுக்கு சமமாக வாழ முடியாதுயா. இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய கோட்பாடு. குருஜி கோல்வால்கர் ரொம்ப தெளிவாக அதெல்லாம் அந்த காலத்துல எழுதி வச்சிருக்காரு. அதுதான் இவங்க நடைமுறைப்படுத்தி கொண்டு வர்றாங்க. ஆகவே கண்டிப்பாக அந்த அடிப்படையில் தான் அது நடந்திருக்கும். இப்ப பாருங்க, குஜராத் மாடல்னா இந்த மாடல் மிட்- மற்ற மாநிலங்களுக்கு வந்தால், இப்ப தமிழ்நாட்டிலே பாஜக காரங்க பேச குஜராத் மாடல் தாயா வரணும், வந்தா என்ன ஆகும்? அப்ப அந்த சிறுபான்மை மக்கள் கொந்தளிப்பாங்கல்ல. ஏங்க பாக்குற வேலையை பறிச்சா எந்த காரணமும் இல்லாம, நான் இன்னொரு மதத்துக்கார என்கிற ஒரே காரணத்துக்காக பறிச்சா, அப்ப அவ எனக்குள்ள எவ்வளவு கொந்தளிப்பு வரும். அந்த கொந்தளிப்பு பல்வேறு வடிவங்களை எடுக்கும். பிறகு நம்ம அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? மூல காரணம் யாரு? உங்களுடைய இந்த அஹ், கொடூரமான ஒடுக்குமுறை, உரிமை பறிப்பு, வாழ்வாதாரத்தை நொறுக்குனது, அதிலிருந்து எழுகிற அந்த ஆவேசம், ஆவேசத்தை பாவு, அது தப்பும்ப. ஆனா நீ தானே அடிச்ச, நான் அடிப்பேன் ஆனா அழக்கூடாதுன்னா அது எந்த ஒரு நியாயம்? இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய கோட்பாடு. இந்த வேலையைத்தான் செய்யறாங்க. இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, பிரதம மந்திரி குஜராத் நிலைமையை சொன்னீங்க. மேற்கு வங்கத்துல போய் இங்க ரெண்டு மூணு நாளைக்கு முன்பு ஒரு கொடூரமான பேச்சு பேசியிருக்காரு. அதுக்கு அடுத்த நாள் என்னமோ ராமநவமி வருது. இவர் அங்க போய் என்ன பேசினார்னா, ராம நவமி விழாவுக்கு எங்களுக்கு ஊர்வலம் நடத்த இந்த மம்தா பானர்ஜி அரசு அனுமதி தரவில்லை, ஆனால் எங்கள் ஊர்வலத்தின் மீது கல்லெறிய அவர்களுக்கு அனுமதி தந்திருக்கிறது. மொத வாக்கியத்தை கவனிங்க. ஒரு பிரதம மந்திரி பேசுறாரு, எங்களுக்கு ராமநவமி ஊர்வலம் அனுமதி இல்லை, நாங்க மீறி ஊர்வலம் நடத்தினா அவங்களுக்கு கல்லெறிய அனுமதி. அடுத்த வாக்கியம், அந்த ரோஹிங்கியா முஸ்லிம்களை, பர்மாவிலிருந்து ரோஹிங்கியா முஸ்லிம்களை இங்கே அனுமதித்ததின் மூலம் மிகப்பெரிய அஹ், கேட்டை, தேசத்துக்கான ஒரு கேட்டை மம்தா பானர்ஜி அரசு செய்திருக்கிறது. ரெண்டாவது வாக்கியம். இது ரெண்டையும் சேர்த்து வச்சு பார்க்கறவங்களுக்கு விஷயம் புரியுமில்ல, என்ன அஹ், தந்திரமா இந்த நாட்டு பிரதம மந்திரி பேசியிருக்காருன்னு. அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப ராமநவமி நடத்துறதுக்கு எதிரிகளாக இருக்கிறாங்க. அவங்க யாரு? நான் சொல்லிட்டேன், அவங்க அவங்கன்னு பேசியே அப்படி என்றால் மோதல் நடக்கட்டும். ஆக மதத்தின் அடிப்படையில இந்திய மக்கள் மோதிக்கொள்ள வேண்டும் என்று இந்த நாட்டு பிரதம மந்திரியே பேசுகிறார் என்றால் பிறகு நீங்க என்னத்தை சொல்றது? அப்புறம் அப்புறம் குஜராத்ல வந்து முஸ்லிம்கள் இந்த மாதிரி ஆஹ் பயிற்சியாளர்களை பதவியை பறிச்சது என்பதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சாதாரண விஷயம். உயிரை பறிக்காம இருக்காங்களே, பதவியைத்தானுங்க ஐயா பறிச்சிருக்காங்க என்றுதான் நம்ம வந்து சமாதானப்படுத்திக் கொள்ள வேண்டி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கொடூரமான மனப்போக்கும் அதை செயல்படுத்தி காட்டக்கூடியதுதான் பாஜக.
இல்ல, இதுல ஒரே ஒரு இதுல ஒரே ஒரு சந்தேகம் தான். அதாவது இருதரப்பும் மோதிக்கொள்ளட்டும் அப்படின்னா பாதிப்பு அப்ப இந்துக்களுக்கும் இருக்கத்தானே போகிறது. முஸ்லிம்கள் மோதினால் யாரோட மோத போகிறார்கள்? இந்துக்களோடு மோதட்டும்னு நினைக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. பாதிப்பு யாருக்கு? இதனால மோடி அரசாங்கத்திற்கு என்ன லாபம்? நீங்க அதையும் விளக்கி சொன்னீங்கன்னா தான் மக்களுக்கு புரியும்.
இல்ல, ரெண்டு பேரும் மோதிக்கிட்டா மதத்தின் அடிப்படையில அவங்களுடைய கணக்கு வந்து என்ன, ரெண்டு பக்கமும் பாதிப்பு இருக்கும். பாதிப்பு வரணும். அப்ப இந்தியாவுல நீங்க பாத்தீங்கன்னா இந்துக்கள் எண்பது சதவீதம் பேர், முஸ்லிம்கள் பதினஞ்சு சதவீதம் பேர், கிறிஸ்தவர்கள் ரெண்டரை சதவீதம் பேர், சீக்கியர்கள் ரெண்டரை சதவீதம் பேர். இவ்வளவுதாங்க அடிப்படையில. இப்ப இவங்களுக்குள்ள மோதல் வந்தால் இந்துக்கள்ல ஒரு பகுதியினரும் பாதிக்கப்படுவார்கள். சிறுபான்மையோர் என்கிற காரணத்தினால, எண்ணிக்கை காரணமாக சிறுபான்மையோர் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். இந்துக்களும் பாதிக்கப்படுவார்கள். பாதிக்கட்டும், பாதிச்சாதான் அவங்க எல்லாம் ஒண்ணுபடுவாங்க, மத அடிப்படையில ஒண்ணுபடுவாங்க. அது தங்களுக்கு ஒரு இந்து வாக்கு வங்கி ஆக மாறும். ஆகவே நாம அறுவடை செய்து கொள்ளலாம் தேர்தல் நேரத்துல வாக்குகளாக. ஆட்சியில நாம செய்த அவ்வளவு அயோக்கியத்தனங்கள், ஊழல்கள், அநியாயங்கள் அவ்வளவையும் அதை வச்சு மறக்கடிச்சிடலாம், ஓட்டை வாங்கிட்டு போயிடலாம். இவ்வளவுதாங்க கணக்கு. நீங்க இந்த கணக்கை வச்சுதான் அவங்க தொடர்ந்து காரியம் பண்ணிட்டு வந்தாங்க. அவர் குஜராத்ல நீங்க சொன்னீங்கல்ல, அது ஒரு ஆய்வு கூடம் போல செஞ்சு பார்த்தாங்கன்னா அதைத்தான் இந்தியா முழுக்க செஞ்சாங்க. அந்த அடிப்படையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க ஜெயிச்சாங்க. இப்ப இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே போல வெற்றி பெறலாம். இந்த கணக்கின் அடிப்படையில தான் இப்படி போய் பேசுவாருங்க ஒரு பிரதம மந்திரி. ஆனா பேசியிருக்காருங்க. நீங்க அதுல ஒரு கூர்ந்து கவனிக்கணும். இதே பாணியில் தமிழ்நாட்டுக்கு வந்தா பேச மாட்டாரு, கவனிச்சீங்களா? இங்க வந்து ஏற்கனவே விழிப்புணர்வு இருக்கு, அது நடக்காது. ஆனா மேற்கு வங்கம் போனா வேற மாதிரி பேசுறாரு. உத்தரப்பிரதேசத்துல இன்னும் தெளிவா. இப்ப பாருங்க, அங்க போய் அவரு என்ன பேசுறாரு, அங்கேயும் அதேதான், இதேதான் ராமர் கோயில். இப்போ நீங்க அமித்ஷா உதாரணத்துக்கு சொன்னீங்க.
நீங்க மாநிலத்துக்கு மாநிலம் உடைய மாத்துற மாதிரி பேச்சையும் மாத்திக்கிட்டாதான் எடுபடும்.
<laughs> அது உண்மைதான். அது வந்து காஸ்டியூமை மட்டும் மாத்துறது இல்ல, பேசுற பாணியையும் மாத்துறது. அவர் ஒரு பெரிய மகா நடிகர் தான். அதுல அதை வேணா நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளலாம். அவர்கிட்ட எதை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா மகா நடிகன் தான். அது எல்லாருக்கும் இப்ப தெரிஞ்சு போச்சு. ஆனால் பாருங்க, தமிழ்நாட்டுல எல்லாம் அது அம்பலப்பட்டு போச்சு. அதனால அவருடைய பேச்சை யாருமே நம்புவதில்லை. எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு பிரதமரும் இவ்வளவு கேவலப்பட்டது இல்லைங்க. எப்படி வடைனா பிரதமர் மோடி நினைவுக்கு வர்ற மாதிரி ஆயிப்போச்சுங்களே. இப்போ வாயால் வடை சூடுகிறவர் கடைசியா அவர் ஒரு விஷயம் எந்த அளவுக்கு உண்மை, நம்ம முகநூல்லாம் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சுட்டாங்க. வந்து பேசுறாருங்க கச்சத்தீவை பத்தி ஆய் போயின்னு பதிவு போட்டாரு, பேசினாரு. அப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சரை பேச விட்டாரு, நிதி அமைச்சரை பேச விட்டாரு, கொடுத்தது தப்புன்னாரு. அப்ப எல்லாரும் கேட்டான், அப்ப வந்து மீண்டும் கைப்பற்றுவீங்களா கச்சத்தீவு? ஆமா ஆமா, பயங்கரமா. பாஜக தேர்தல் அறிக்கை வருது, அதுல கச்சத்தீவுன்னு பேரே அதுக்கு பிறகு பேசவே இல்லை. அதுக்கு பிறகு ஒருக்கா வந்தாரு, பேசவே இல்லை. அப்ப வாயால வடை சுடுறவர்கள் உண்மையா? ஆமா உண்மை ஆகி போச்சா இல்லையா? ஆகவே மாநிலத்துக்கு மாநிலம் பொய் பேசுறது, அந்த நிலைமைக்கு தகுந்த மாதிரி பொய் பேசுவாரு.
அந்த மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி பொய் பேசுவாரு. அவ்வளவு பொய் பேசுறது எல்லா மாநிலத்துக்கும் போகுது. ஆனா எந்த மாநிலத்துக்குள்ள எந்த மாதிரி பொய் பேசணும் அப்படி செலக்ட் பண்ணி பேசுறதுல கில்லாடி அப்படி வேணா சொல்லலாம். அது வடக்க பூரா அவருடைய பிரச்சாரம் பூரா இவ்வளவுதான். நான் வந்து இந்து மக்களுக்கு என்ன செஞ்சேன், என்ன செய்ய போறேன், நீங்க மற்ற மக்களுக்கு பேச முடியாது. அதை ஓப்பனா சொல்றாருல உள்துறை அமைச்சர், நீங்க சிறுபான்மை மக்களுக்காக தயா பேசுறீங்க எதிர்கட்சிகளை பார்த்து, ரைட்டு. பெரும்பான்மை மக்களுக்கே வருவோம் ஐயா. பெரும்பான்மை மக்களுக்கு பாஜக என்ன செய்ய போகுதுன்னு ஏதாவது சொல்ல சொல்லுங்க. இல்ல இது வரைக்கும் செய்யல, இனிமே நாங்கள் ஆட்சிக்கு வந்தா சொல்ல முடியுமா அவங்களால? நாங்க சமையல் எரிவாயு விலைய இந்த மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் தரமாட்டோம், கேஸ ஒரு சிலிண்டர் நானூறு ரூபாய்க்கு தருவோம் இந்துக்களுக்கு மட்டும். சொல்ல முடியுமா? சொல்லுவீங்களா? இல்லையே. அப்படி எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அங்க நட்டமாம்ல. உங்க ஆளுக்கு அதானி, அம்பானிகள், டாடா, பிர்லாக்கு.
அவங்க முதலாளிகள் ஒத்துக்க மாட்டாங்களே, அவங்க முதலாளிகள் ஒத்துக்க மாட்டாங்க.
ஆஹ் அதுதான் அதுதான் இல்ல அதுதான் வர டீசல் பெட்ரோலு ஐயா பழைய நிலைமையில ஐம்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு போடுவேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது போல. அப்படி சொல்ல முடியுமா? சொன்னா ஒத்துக்குவாங்களா அதானி, அம்பானி, டாடா, பிர்லா? அப்ப இவங்க யாருக்காக ஆட்சி செய்யறாங்க? எந்த இந்துக்களுக்காக இவங்க ஆட்சி செய்யறாங்க? கைவிட்டு எண்ணக்கூடிய சில பெருமுதலாளி இந்துக்களுக்காக இவங்க வேலை செய்யறாங்களே ஒழிய, இந்த ஆட்சியே அப்படித்தானே இருக்கு. அவங்க ஏழை இந்துக்களுக்காக அல்ல, அடித்தட்டு இந்துக்களுக்காக அல்ல. இன்னும் கூட கேட்கிறேன், சமூக ரீதியாக இந்த கேள்வியை நம்ம எழுப்பணும். இந்த பிரச்சாரத்தை வந்து வடக்கை இப்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு செய்தியை நான் பார்த்தேன். இப்ப பீகார்ல கூட சில இடங்கள்ல இந்த முதல் கட்ட வாக்குப்பதிவுல அங்கேயும் சில தொகுதிகள்ல வாக்குப்பதிவு நடந்திருக்கு. தேஜஸ்வி யாதவ் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இப்ப இங்க நடந்திருக்கக்கூடிய அந்த தொகுதிகளில் எல்லாம் எங்களுடைய அணிதான் வெல்ல போகிறது அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அந்த பக்கம் நிதிஷ்குமார் பாஜக சொன்ன மாதிரி தெரியல, சத்தத்தையே காணோம். இப்ப காங்கிரஸ் கூட சொல்லியிருக்கிறது நூத்தி லட்சம் தொகுதிகள் இப்ப நடந்திருக்குல்ல, அதுல வந்து எழுபது சதவீதம் வந்து இந்தியா கூட்டணி தான் வெல்லும்னு சொல்லியிருக்காங்க. எழுபது இடங்கள் இந்தியா கூட்டணி தான் வெல்லும் என்று சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அங்கிட்ட ஒண்ணும் சத்தத்தையே காணோம். இப்ப நமக்கு தமிழ்நாட்டுல இப்ப சத்தத்தை காணோம்ல. இது முக்கியமான இந்த செய்தியை இன்னைக்கு இன்னைக்கு ஆம்.
சரிதான். அதாவது பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு, அவர் ஒரு இது போட்டிருக்காரு, எக்ஸ் பதிவு அவர் ஒண்ணு போட்டிருக்காரு, பெருவாரியா மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க, பாஜகவுக்கு தான் போடுறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவராவே வந்து ஒரு செய்தி ஒண்ணு போட்டிருக்கிறாரு. அவர் நம்பிக்கையை இழக்கல, அவர் அந்த செய்தியை சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு தொடர்ந்து.
<laughs> இல்ல இல்ல, அதாவது அவங்களுக்கு தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இப்ப இவங்க வந்து கணக்கு ரீதியாகவே, இப்ப நான் அதுக்கு தான் உதாரணம் சொல்ல வரேன். இப்ப இந்த நூறு இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, புதுச்சேரி அதுதான் முக்கியம். நாற்பது இடங்கள் ஆச்சுல இந்த முதல் கட்டத்துல நூத்தி சொச்சத்துல நாற்பது. நான் அதை வச்சுதான் சொல்றேன். அதனாலதான் அவங்க சத்தம் இல்லாம இருக்காங்க. இப்ப இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் யாராவது இந்த வாக்குப்பதிவுடைய ட்ரெண்ட் எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை தருது, பாஜக அணிதான் வெல்ல போகுதுன்னு யாராவது ஒருத்தங்களாவது பேசியிருக்காங்களா? கவனிச்சீங்களா? மாறாக என்ன பேசியிருக்காரு பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னுடைய தொகுதியில? ஒரு லட்சம் வாக்குகளா காணா. எப்ப கண்டுபிடிச்சிருக்காரு? வாக்குப்பதிவு முடிச்ச பிறகுதான் கண்டுபிடிச்சிருக்காரு ஐபிஎஸ் அதிகாரி. அதே போல வட சென்னை அதனுடைய பாஜக வேட்பாளர் அவரும் கரெக்டா சொல்றாரு, ஒரு லட்சம் காணா.
அப்புறம் நம்ம தமிழிசை சௌந்தரராஜன் ஒரே புலம்பல் பேட்டியை நான் கேட்டுட்டு தான் வர்றேன். ஐயா இது தேர்தலே சரியில்லை, தேர்தல் ஆணையமே சரியில்லை, எல்லாரும் வெளியூருக்கு போயிட்டாங்க. அஹ் இந்த வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை எல்லாம் எலெக்ஷன் நடத்தக்கூடாது. அந்த அம்மா பிரமாதமா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா மூணு நாள் எனக்கு உண்மையிலே பரவாயில்ல.
<laughs>
அஹ் மூணு நாள் சேர்ந்தாப்புல வந்து அப்போ உங்களுக்கு ஓட்டு போடணும்னு உங்களுக்கு ஆர்வம் வந்து மிடில் கிளாஸுக்கிட்டே இல்லை. மாநகரங்கள்ல இருக்கக்கூடிய உயர் மத்தியதர வர்க்கம் அஹ் அது வந்து பொதுவாக பாஜகவுக்கு ஓட்டு போடும்னு சொல்லப்படும். அவங்களே போடல, அல்லது போடுறதுல அக்கறை இல்லை. அப்ப அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பெருநகரங்கள் அந்த அம்மா என்ன புலம்புன்னு, அவன் லீவுன்னு எங்கிட்ட போயிட்டாங்க, ஓட்டு போடவே வரலங்கய்யா. அதே வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை வாக்குப்பதிவு வைக்காதய்யா, அப்பத்தாயா எங்களுக்கு ஓட்டு விடும் அப்படின்னு சொல்லுகிற நிலைமை தானே. இப்ப அதனால சொல்ல வரேன், யாருமே வந்து உற்சாகமாக நாங்க தான் ஜெயிக்க போறோம் என்று தமிழ்நாட்டுலதான் முப்பத்தொன்பது இடங்கள் இந்த நூறுல, அதுக்கு சொல்ல வர்றேன். அங்கிட்டு தேஜஸ்வி யாதவ் சொல்றாரு, ஐயா இங்க சில இடங்கள்ல தான் நடந்திருக்கு, ஆனா அத்தனை இடங்கள் நாங்க தான்யா. அப்ப ஆக இந்த செய்தி அதே போல வடநாட்டுல இவங்க ஜாதியை வச்சு விளையாடுவாங்க, ஒண்ணு மதத்தை வச்சு விளையாடுவாங்க, ஜாதியை வச்சு. இப்ப இந்த ராஜபுத்திரர்கள்லாம் கிளம்பிட்டாங்க. ஒரு பிராமண குலத்துல இருந்து வந்த ஒரு எம்பியுடைய ஒரு மோசமான பேச்சு ராஜபுத்திரர்களை பற்றி பூரா கொந்தளிச்சு பார்த்தா ஆயிரக்கணக்கான பேரு அந்த பக்கம் குஜராத்ல இருந்து இங்கிட்ட பக்கம் உத்தரப்பிரதேசம் வரைக்கும், குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் முக்கியமா பெரும் ஊர்வலங்கள், லட்சக்கணக்கான பேர் கிளம்பி பாஜகவுக்கு எதிராக வந்திருக்காங்க. அப்ப இந்த பக்கம் அவங்களுக்கு ரொம்ப அடிப்படையாக அந்த பக்கம் அந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அவங்க ஜாதி அடிப்படையில் தானே பேசுவாங்க, அதனால அதே அடிப்படையில் நானும் பேச வேண்டியிருக்கு. பிராமண வாக்காளர்களையும் பகைச்சிக்க முடியல, அங்கிட்டு ராஜபுத்திரர்கள் இப்படி கிளம்பிட்டாங்க, என்ன செய்யறதுன்னு கிடந்து தெரியாம திண்டாடி தவிச்சுக்கிட்டு கிடக்குது பாஜக வட மாநிலங்கள்னு செய்தி வந்து. அதுவே ஒரு பெரிய ஒரு நல்ல நம்ம நினைக்கக்கூடிய ஒரு மாற்றம் என்பது வரப்போகுது. இதுல ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும், ராதிகா சரத்குமார் வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே ஒரு டிவி நிருபர் போய், நீங்க இவ்வளவு தூரம் வாக்காளர்கள்லாம் சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க, அந்த வாக்காளர்கள் மனோநிலையெல்லாம் எப்படி இருக்குன்ன உடனே அவங்க அவங்களுக்கு தெரிய அறியாம வாக்காளர்கள்லாம் மாற்றத்தை விரும்புகிறார்கள்னு சொல்லிடுச்சு அந்த அம்மா. உடனே இந்த நிருபர் கேட்கிறாரு, அப்படின்னா இந்தியா கூட்டணி தான் வரணும்னு நினைக்கிறீங்களான்னு அப்பதான் முடிச்சுக்கிட்டு பாக்குது. அதாவது தேர்தல் வந்து ஒன்றிய அரசுக்காக நடக்குதுங்கிறதே அவங்களுக்கு பாவம் மனசுல இல்ல, ஏதோ சட்டமன்றத்துக்கு நடக்கிற அவ்வளவுதான் இருக்கக்கூடிய அரசியல்.
சரி,
பாவம் முந்தா நாள் வரைக்கும் எங்கேயோ இருந்துட்டு திடீர்னு வந்து தேர்தல நின்னா எப்படி இருக்கும்? ஆகவே இவ்வளவுதான் அந்த கட்சி.
அதுதான் சமூக வலைதளங்கள்ல அதை தானே வந்து சிரிக்கிறாங்க, இரண்டு இரவு இரண்டு மணிக்கு முடிவெடுத்து வந்து சேர்ந்தவங்க அப்படின்னு.
ஆமா, அது அது அந்த அம்மா அது அதே கட்சி தலைவர் சரத்குமார் அவங்களுடைய கணவர் ராத்திரி ரெண்டு மணிக்கு முடிவு பண்றாரு.
நிச்சயமா.
அது தனி கதை.
<laughs>
இப்ப இந்த அம்மா வந்து மக்களை சந்திப்புட்டு தேர்தல்ல நின்னுபிட்டு வாக்குப்பதிவு அன்னைக்கு அது பாட்டுக்கு பேசுது, மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? பாவ நிருபரே கேட்டு விட்டாப்புல. அப்படி என்றால் மத்தியில வந்து இந்தியா கூட்டணி வரும் அன்னைக்கு அப்புறம் தான் முடிச்சுக்குது. அது அப்படியே பார்த்தா நமக்கே என்னங்க இவங்கெல்லாம் பாஜகன்னா என்ன, இந்த மாதிரி கட்சியெல்லாம், இந்த மாதிரி கட்சி இந்த பத்தாண்டுகள் நடந்தது என்பது இந்திய வரலாற்றின் ஒரு மிகப்பெரிய அவமானம் வேணாம், நாட்டுக்கு அவமானம். இவங்கெல்லாம் ஆட்சியில் இருந்தது என்பது இத்தகைய கட்சி.
அதாவது ஒரு ஒரு விஷயம் இன்னைக்கு நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க.
ஆகவே
அதாவது இவர்கள் விரும்புவது இந்துக்களும் முஸ்லிம்களும் மோதிக்கொள்ள வேண்டும், சிறுபான்மையினரையும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மதத்தையும் மோதவிட வேண்டும் என்ற ஒரு முடிவில இவங்க தெளிவா இருக்காங்க. அதன் மூலம் அவர்களுக்கான லாபத்தை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம மக்களுக்கு இந்த விஷயத்தை தெளிவா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை இருக்கிறது. இன்றைய நிகழ்ச்சிகள் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சகோதரி.